Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி நாலு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி அஞ்சு நாளைக்கு சண்டே, ஜான்வரி ஆறு மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சம்மந்தமே இல்லாமல் இடத்துல முடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வீடியோ எதுக்கு எடுக்கிறா அப்படிங்கிறது வந்து ஒரு கெஸ் இருக்கும்ல உங்களுக்கு, என்னவா இருக்கும்? ஒன்றும் இல்லை. அதை வந்து சேரன்ட்ட காமிச்சு இவங்க ரெண்டு பேரும் சேரனும் மேகனாவும் வந்து மேனகாவும் வந்து சேரணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவள் யோசிச்சுட்டு இருக்கா. அதே மாதிரி இந்த சைடு வந்து இவ வந்து சொல்லிட்டு தான் போகிறா. சேரன்ட்ட வந்து அனு வந்து சொல்கிறா, பார்சல் வாங்கிட்டு போயிடுவேன் சேரா அப்படின்னு மாதிரி தான் ஃபோனில் சொல்கிறா. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து ட்விஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திடீர்னு வந்து ராஜேஷ் வந்து ட்ரீட் கொடுக்குறேன் எனக்கு பர்த்டே பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிடறான். அதை தான் வீடியோ எடுக்கிறா அப்படின்ட்டு இருக்கா. ரெண்டு இடத்துல வீடியோ அனுப்பிச்சு வச்சிருக்கா ரெண்டு நாளைக்கு. ஸோ இதெல்லாம் காமிச்சு பிரச்சனை பண்ணுவா அவங்க குடும்பத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதோடு வந்து முடிக்காமல் அது க கதிர் பார்த்துட்டு கதிர் வந்து ராஜேஷை அடித்து இனிமேல் வந்து அவ சைடே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சிட்றான் இருக்கா, அடித்து அமுச்சு வச்சிட்றான் இருக்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. இதுக்கப்புறமா என்ன ஆக போகுது, அவங்க அண்ணன்ட்ட சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அவன் எதிர்ச்சியாக மீட் பண்ணுற மாதிரி ஏன் வந்து சோகமாக இருக்குங்க ராஜேஷ் அப்படின்னு கேட்குறப்ப வந்து உங்கள் அண்ணன் அடிச்சிட்டான் அப்படிமா சொல்ல, அதை போயிட்டு வந்து கதிர்ட்டு வந்து கேட்க அதை வந்து சேரனுக்கு தெரிய அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையாக போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேகனா வந்து அவளோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு சைடு வந்து அன்பு வந்து அவங்க அத்தைக்கு பதவி வாங்கி கொடுத்தது வந்து பெரிய பிரச்சனையாக வந்து ஆக்கிட்டா, அவளே வந்து சொல்லிட்டா அப்படின்னு இருக்க அவங்க அத்தைகிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு பதவி வாங்கி தந்தேன் தான், ஆனால் உங்களை கோபத்தை ஏற்றி அங்கேருந்து கீழே விழ வச்சு அங்கே நான் உட்காந்தா தானே கெத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதில்ல அவங்க கொஞ்சம் ட்ரிகர் ஆயிருக்காங்க. மண்டேலேருந்து அவங்களோட பர்சன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும், விறுவிறுப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து கதிர் வந்து அன்பு மேலே வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் கிரியேட் பண்ணிட்டான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ அவன் வந்து இனிமேல் பிரச்சனை பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பெருசாக எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான்ப்பா அடுத்தடுத்த எபிசோட்ஸ் இருக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் அதையுமே கமெண்ட்டாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.